வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர் பழனி ஜமீன் விஜயகிரி வேல சின்னோவையன் ஐயா அவர்கள் திருவானந்தருடைய பழனிப் பிள்ளைத்தமிழ் என்ற மிக உயர்ந்த பாராயண நூலில் ஐந்தாவது பருவமான முத்த பருவத்தில் இரண்டாவது பாடல், பழனி பிள்ளைத்தமிழில் 15வது பாடல். இன்று இந்த பாடலை எம்பெருமான் பெருங்கருணையாலும் பேரருளாலும் சிந்தனை செய்யுள்ளோம். இந்த பாடல் முதல்ல பாடலை படிப்போம். தந்தா வழக்கும்ப மதயான எட்டுமே தாங்கிய நெடும்பு வனமேல் சக்கரவாளத்தை ஒன்றாய் சுற்றி வெள்ளிமலை தன்னை வலமாக வந்து பிந்தாமல் அண்டச் சுவர்கோடு மட்டினும் பெரிது சென்று இரவி மதியை பின்னிட பாய்கின்ற கோள் அரவின் வாயை பிளந்து உம்பரூரை நாடி மந்தார வனமீது உழைந்து சூன் முதிர் கொண்டல் மந்தார நிலைகண்டு தன் வன் சிறை விரித்தாடி அல்லோல கல்லோல மகர நீர் ஏழு உழக்கும் பைந்தோகை அம்பரியில் வரு சேவகா பவளவாய் முத்தமருளே. பழனிவளர் சிவகிரியின் மருவுகுரு தேசிகா பவளவாய் முத்தமருளே. இப்போ இந்த பாட்டை பதம் பிரிச்சோன்னா ரொம்ப இந்த பாடலுடைய சொற்செறிவு நமக்கு எளிதில் விளங்கும். என்ன? தந்தா வழக்கும்ப மதயான எட்டுமே தாங்கிய நெடும் புவனமேல் சக்கரவாளத்தை ஒன்றாய் சுற்றி வெள்ளிமலை தன்னை வலமாக வந்து பிந்தாமல் அண்டச் சுவர்க்கோடு மட்டினும் பெரிது சென்று இரவி மதியை பின்னிட பாய்கின்ற கோள் அரவின் வாயை பிளந்து உம்பர் ஊரை நாடி மந்தார வனமீது உழைந்து சூழ் முதிர் கொண்டல் மந்தார நிலைகண்டு தன் வன் சிறை விரித்து ஆடி அல்லோலம் கல்லோலம் மகர நீர் ஏழ் உழக்கும் பைந்தோகை அம் பரியில் ஏறி வரு சேவகா பவளவாய் முத்தமருளே. பழனிவளர் சிவகிரியின் மருவுகுரு தேசிகா பவளவாய் முத்தமருளே. அற்புதமாக வார்த்தைகளை கூட்டியிருக்கார். முதல்ல என்ன சொல்றார்? தந்தா வழக்கும்ப மதயான எட்டுமையை தாங்கிய நெடும் புவனமேல். சார், உலகத்தை 8 யானைகளும் சுமக்குது. அதனால 8 யானைகளும் சுமக்கின்ற பூமியின் மேல் உள்ள சக்கரவாளத்தை அதான் சொல்ல வர்றார். நெடும் புவனமேல் சக்கரவாளத்தை ஒன்றாய் சுற்றி வெள்ளிமலை தன்னை வலமாக வந்து 8 யானைகளும் சுமக்கின்ற பூமியின் மேல் உள்ள சக்கரவாளத்தை ஒரே விசையில் சுற்றி வெள்ளிமலையை வலம் வந்து பிந்தாமல் அப்படின்னா தாமதியாமல் அண்டச் சுவர்கோடு மட்டினும் பெரிது சென்று இரவி மதியை தாமதியாமல் அண்டச் சுவர் வரையிலும் சென்று சூரியனையும் சந்திரனையும் துரத்தி பாய்கின்ற பாம்பின் இரவி மதியை பின்னிட பாய்கின்ற கோள் அரவின் வாயை பிளந்து உம்பர் ஊரை நாடி சந்திரனையும் துரத்தி பாய்கின்ற பாம்பின் வாயை பிளந்து தேவரூரை அடைந்து மந்தார வனமீது உழைந்து மந்தார சோலையின் மேல் சூழ் முதிர் கொண்டு மந்தார நிலை கண்டு தன் வன் சிறை விரித்து ஆடி சூழ் முதிர்ந்து வருந்துகின்ற மேகத்தின் குளிர்ந்த தன்மையை கண்டு தன் வன்சிறை விரித்தாடி அல்லோலம் கல்லோலம் மகர நீர் ஏழ் உழக்கும் பைந்தோகை அம்பரியில் ஏறி வரு சேவகா. எம்பெருமானுடைய மயில்வாகனம் சொல்றார். எப்படி? மேகத்தின் குளிர்ந்த தன்மையை கண்டு தன் வலிமையான சிறகை விரித்தாடி முழங்குகின்ற அலையை உடைய கடல் நீரை கலக்குகின்ற பசுமையான தொகையுடைய மயில் வாகனத்தில் ஏறி வருகின்ற சேவகனே, உன்னுடைய பவளவாயின் முத்தத்தை அருள்வாயாக. பழனிவளர் சிவகிரியின் மருவுகுரு தேசிகா பவளவாய் முத்தமருளே. எப்படி சொல்றாரு பாருங்க. அதாவது 8 யானைகளும் சுமக்கின்ற பூமியின் மீது உள்ள சக்கரவாளத்தை ஒரே விசையில சுற்றி வெள்ளிமலையை வலமாக வந்து தாமதியாமல் அண்டச்சுவர் வரையிலும் சென்று சூரியனையும் சந்திரனையும் துரத்தி பாய்கின்ற பாம்பினுடைய வாயை பிளந்து தேவர்கள் ஊரான வானுலகத்தை அடைந்து மந்தார சோலையின் மேல் சூழ் முதிர்ந்து வருந்துகின்ற மேகத்தின் குளிர்ந்த தன்மையைக் கண்டு தன் வலிமையான சிறகை விரித்தாடி முழங்குகின்ற அலையை உடைய கடல் நீரை கலக்குகின்ற பசுமையான தோகையுடைய மயில் வாகனத்தில் ஏறி வருகின்ற சேவகனே. எம்பெருமானுடைய மயில் வாகனத்தையும் அவன் மயில் வாகனத்தில் ஏறி ஆரோகணித்து வருகின்ற பேரழகையும் பெரும் திறத்தையும் இந்த பாட்டை சொல்றார். அப்படி வருகின்ற சேவகா, உன்னுடைய பவளவாய் முத்தத்தை கொடு. பழனிவளர் சிவகிரியின் மருவு குரு தேசிகா நின் பவளவாய் முத்தமருளேன்னு சுவாமிகள் வேண்டுகிறார். இந்த அற்புதமான பாடலுக்கான இசை வடிவத்தை பழனாபுரி தாயின் திருப்பாதத்தில் சமர்ப்பிப்போம். தந்தாவள கும்ப மத யானை எட்டுமே தாங்கிய நெடும்புவனமேல் சக்கரவாளத்தை ஒன்றாய் சுற்றி வெள்ளிமலை தன்னை வலமாக வந்து பிந்தாமல் அண்டச்சுவர் கோடு மட்டினும் பெரிது சென்று இரவி மதியை பின்னிட பாய்கின்ற கோள் அரவின் வாயை பிளந்து உம்பர் ஊரை நாடி மந்தார வனமீதுளைந்து சூழ் முதிர்கொண்டல் மந்தார நிலை கண்டு தன் வன் சிறை விரித்து ஆடி அல்லோல கல்லோல மகர நீர் ஏழ் உழக்கும் பைந்தோகை அம் பரியில் ஏறி வரு சேவகா பவளவாய் முத்தம் அருளே. பழனி வளர் சிவகிரியின் மருவு குரு தேசிகா பவளவாய் முத்தம் அருளே. பவளவாய் முத்தம் அருளே. பவளவாய் முத்தம் அருளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரி பெருமாளின் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். பழனி ஜமீன் விஜயகிரி வேலச்சின்னவையன் அவர்களுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாசனம்.